Praise the Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is going to be Matthew five nine. Blessed are the peacemakers, for they shall be called sons of God. So இந்த verse வந்து கானுக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து எப்பவுமே ஒரு பீஸ் மேக்கராக வந்திருக்கணும். இந்த சென்ஸ் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு பீஸே வந்து இல்லை, ஒரு இடத்துல சமாதானமே இல்லாத ஒரு இடத்துல நம்ம வந்து என்ன பண்ணோம்னா அந்த இடத்துல போயிட்டு இன்னொரு பெரிய ப்ராப்ளம்லாம் க்ரியேட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து அந்த இடத்துல இன்னும் ஒரு சமாதானத்தை வந்து உருவாக்கி நம்ம எல்லாருமே யுனைட்டடாக ஒரு யூனிட்டியோட நம்ம வந்து வச்சுருக்கணும். ஸோ அப்படி வந்து இருக்கும்போது காட் வந்து நம்மளை பார்த்து என்ன பண்ணுவார், ரொம்ப வந்து சந்தோஷப்படுவார். அண்ட் அப்படி காட் நம்மளை பற்றி சந்தோஷப்பட்டார்னா வந்து கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில் வந்து ஒரு எவர்லாஸ்டிங்கான ஒரு ஹாப்பினஸும் சரி பிளெஸ்ஸிங்குமே சரி காட் வந்து நம்மளை கொடுத்து வந்து நம்மளை வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து வச்சுப்பாரு. சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, இந்த நாள் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வாசனை எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா நாங்கள் வந்து ஒரு பீஸ் மேக்கராக வந்து இருக்கிறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. எல்லா இடத்துலையுமே நாங்கள் வந்து ஒரு சமாதானத்தை வந்து உருவாக்குறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.